நம்மளை சுற்றி நடக்கிற தவறு நமக்கு எப்படி காட்டி கொடுக்கும், நம்முடைய உடல் எப்படி காட்டி கொடுக்கும், ஒரு சில அறிகுறிகளை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெய்வத்தை சுமக்கிற தேகம் இந்த உடல், உங்களுடைய உடல், உங்கள் மேலே ஒரு சாமி வந்தாலோ அல்லது உங்கள் உங்கள் மேலே ஏதாவது ஒரு தெய்வத்தோட அருட்பார்வை இருந்துச்சு அப்படின்னாலோ, நீங்கள் வணங்குற இஷ்ட தெய்வம் ஏதாவது ஒரு தெய்வ சக்தி உங்களை நெருங்கி நின்றுச்சு அப்படின்னா, அந்த தெய்வ சக்தி மூலமாக நீங்கள் உங்கள் உடம்புல உங்களுக்கு நடக்கிற தவறுகளை உணர முடியும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது, என்னைய பாவிச்சு என்னைய நோக்கி ஏதாவது ஒரு வினைகள் செய்யப்படுது அப்படின்னா, செய்யப்படுற அதே கணத்தில் எனக்கு இந்த உடலில் ஒரு சில அறிகுறிகள் காட்டி கொடுக்கும். எது மாதிரியான அறிகுறிகள் தான் இன்னைக்கு நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என்ன அறிகுறிகள் அப்படி அப்படின்னா, நல்லா இருக்கும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா அழகா என்னுடைய அந்த வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், திடீர்னு எந்த ஒரு காரண காரியம் இல்லாமல் நானே வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, நான் சரியாக இயங்க மாட்டேன். திடீர்னு எப்படி சொல்றது அப்படின்னா, காரணமே இல்லாமல் ஒரு சில மாதிரி கோவப்படுவேன். காரணமே இல்லாமல் ஒரு சில விஷயங்களை நான் எடுத்து வச்சு எனக்கு நானே ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிறேன். எனக்கு மட்டுமல்ல, என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் அதனால் பாதிக்கப்படுவாங்க. இது எப்படி நமக்கு காட்டும் அப்படின்னா, ஏதாவது இந்த நேரத்தில் ஏதாவது அங்கே ஒரு பிரச்சனை நம்மளை நோக்கி வரப்போகுது அல்லது நடக்குது அப்படின்னா, அந்த நேரத்தில் இந்த உடம்பு எப்படி சொல்லுது அப்படின்னா, நம்ம வீட்டில் நாமளே அந்த இடத்துல பிரச்சனை உருவாக காரணமாக இருப்போம். இதுதான் முதல் அறிகுறி. அன்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது எப்படி சொல்லுது அப்படின்னா, நல்லா இருக்கும் குடும்பத்தில், மகிழ்ச்சியாக இருக்கும். திடீர்னு ஒரு சில பிரச்சனைகளை நாமளே நமக்கு நாமளே உருவாக்கி அதனால் நாலு பேர் மனசு சங்கடப்படுற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். அது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சுன்னு நம்ம தேடி பார்த்தோம்னா அதனுடைய காரண காரியமாக நமக்கே தெரியாது. தேவையே இல்லாமல் நம்மளா அந்த நேரம் மாறி நம்மளுடைய கோபம், நம்மளுடைய அச்சம் வந்து நாம் அதை அந்த பிரச்சனைக்கு நாம் காரணமாக இருந்திருப்போம். சரிங்க, இது ஒன்று. இதே மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு நம்மளை நோக்கி வருதுன்னு வைங்களேன். அந்த பிரச்சனை நம்மளை நோக்கி வரும்போது அந்த பிரச்சனை நம்மளை பாதிச்சிராம இந்த உடம்பானது, இந்த தேகமானது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகக்கூடாது. எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம ஒரு சில நேரங்கள் கால் எடருவோம், கெட்ட சகுனம்பாங்க. அதே சமயம் ஒரு சில நல்ல சகுனங்களுக்கு கூட போகிற இடத்துல நமக்கு ஒரு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு சில தடங்களை இந்த உடலுக்கும் நம்மளுடைய மனதுக்கும் நம்மளுடைய நம்ம மேலே இருக்கிற சாமி காட்டி கொடுக்கும் கொடுக்கும் நம்மளை அந்த இடத்துக்கு போக விடாது. எப்படி அப்படின்னா, கால் இடர்றது ஒன்று, அதே சமயம் அந்த ஒரு சந்தோஷம் இல்லாமல் அந்த இடத்துக்கு நாம் போகணுமா அப்படிங்கிற அந்த ஒரு மனம் இல்லாமல், ஒரு மகிழ்ச்சி இல்லாமல், நாம் யாரோ ஏதோ ஒரு இதுக்காக நாம் நிர்பந்திக்கப்பட்டு நம்ம போகிற மாதிரி நம்மளுடைய உள்ளம் மாறிடும். இதுவும் அறிகுறி தான். இது ரெண்டாவது அறிகுறி. சரிங்க, இது இல்லாமல் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, அந்த பிரச்சனை நடந்த பிரச்சனையை என் உடம்புல காட்டுது அப்படின்னா அன்று இரவு நமக்கு ஒரு சில கனவுகள். எது மாதிரி கனவுகள்? இதெல்லாம் இப்படி நடந்திருக்கு, இது நடக்க போகுது, இதுலேருந்து நீ சுதாரிச்சுக்க. எப்படி சொல்றது அப்படின்னா, இன்று எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னு வைங்களேன், அன்று அதோட வெளிப்பாடா நம்மளுடைய தெய்வம் நம்ம மேலே நமக்காக நம்மளை காக்கிற தெய்வம் என்ன பண்ணும், அன்று இரவுலையோ அல்லது கனவுலையோ அல்லது அசரீத வாக்குகள்லையோ அல்லது நாம் அதிகமாக நெருங்கி நாம் உள்ளன்போடு இருக்கிற ஒரு சில மனிதர்கள் மூலமாக என்ன பண்ணோம் அப்படின்னா, இது பாரு, இதுதான் உனக்கு நடக்க போகுது அப்படின்னு காட்டி கொடுக்கும். அசரீத வாக்கு விழுகும், இல்லை அப்படின்னா கனவுகள் அங்கே நமக்கு தெரியும். இது தெரிகிறத வச்சேவும் நாம் கொஞ்சம் நாம் சுதாரிச்சுக்கிறணும். ஆனால் இதில் எங்கே பிழை என்ன நடக்குன்னு தெரியுங்களா? நாம் அந்த இடத்துல சுதாரிக்க மறந்துடுவோம். சுதாரிக்க மறந்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன சாமி கனவுல காட்டி கொடுத்துச்சோ, அசரீத வாக்குல சொல்லுச்சோ, அதை அப்படியே நம்மளை மீறி நம்மளை அறியாமல் அந்த அந்த தவறை நம்ம செஞ்சிருவோம். அந்த தவறை செஞ்சிட்டோம் அப்படின்னா நாம் அந்த தவறுக்கு ஏற்ற அந்த பலாபலனை நாம் பாதிக்கப்படுவோம். அதை சரி பண்ணுறதுக்கு தான் அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, இது இல்லாமல் வேற என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா சமநிலைங்க. இப்போ என்னுடைய மனசு சமநிலையாக இருக்கும். சமநிலையாக இருந்துச்சுன்னா நான் நல்லா இருப்பேன். அந்த சமநிலை உடையும் போது தான் அந்த சமநிலை உடையும். எனக்கு ஒரு சில பிரச்சனை இருக்குது அப்படின்னா என்கிட்ட இருக்கிற அந்த சமநிலை உடையும். அப்போ அந்த இடத்துல எனக்கு நிதானம் இருக்காது, பொறுமை இருக்காது, அமைதி இருக்காது, அன்பு இருக்காது, பாசம் இருக்காது. எப்படி சொல்றது அப்படின்னா, என் உடம்பை நான் நல்லா பார்த்துக்கிறணும், என்னுடைய குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறணும், எனக்கு இந்த சுற்றி இருக்கிற எந்த ஒரு நிகழ்வுகள் மேலே எந்த ஒரு பொறுப்புமே இல்லாமல் என்னுடைய சமநிலை உடையும் போது அதுதான் அங்கே செய்கிற வினைகளுக்கு பாதகமாக அமைஞ்சிரும். அந்த ஒரு பிரச்சனையிலிருந்து நாமளை நம்ம சரி பண்ணத்தான் நம்ம தெய்வம் நம்ம உடல்ல காட்டி கொடுக்குது. ஏன் காட்டி கொடுக்குது அப்படின்னா, இது நடக்குது புரிஞ்சுக்க, இது புரி உனக்கு உடல்ல காட்டி கொடுத்துருச்சா, அதே சமயம் இது பாரு அப்படின்னு கனவுல படம் போட்டு காட்டி கொடுக்குதா, அதுவும் அதையும் நாம மீறி போகும்போது அந்த இடத்துல நமக்கு வர்ற பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகளை நமக்கு நாமளே உருவாக்கிடுவோம். சாமியை குறை சொல்லவே முடியாதுங்க, தெய்வத்தை குறை சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா தெய்வம் நம்மளை எப்படியாவது நம்மளை ஏதாவது ஒரு வழியில நம்மளை அதை சரி பண்ணத்தான் நம்ம முயற்சி பண்ணோம். இது போன்று எப்படி சொல்றது அப்படின்னா, யாருன்னு யாருன்னே தெரியாதவங்க ஒருத்தவங்க வந்து திடீர்னு நம்மளை காத்து நிற்கிற மாதிரி ஒரு சில அசரீத வாக்குகளையும் கொடுத்து, கனவுகளையும் கொடுத்து, உடல்ல ஒரு சில மாற்றங்களையும் கொடுத்து, எல்லாத்தையும் தெரியப்படுத்த முடிஞ்ச அளவு நம்ம வணங்குற சாமி, நாம கும்பிடுற தெய்வம் முடிஞ்ச அளவு நம்மளை காத்து நிற்க தான் முயற்சி பண்ணும். ஆனா நாம் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். அதெல்லாம் மறந்துட்டு நாம நம்மளுடைய நாம போன போக்குல நம்ம போறது தான் நமக்கு நாமே ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். அதாவதுங்க நிறைய சொல்லுவாங்க, நான் நல்லா போறேங்க, நல்லா சாமியை கும்பிட்றேங்க, ஆனால் இருந்தாலும் இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னா எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல, அதை எப்படி சரி பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனைகளுக்கு காரணம் நாமளாக தான் இருப்போம். நல்லா நாம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளும் சரி, தெய்வத்தின் அருட்பார்வை கிடைக்கிற மக்களும் சரி, நல்லா அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு ஒரு தடவை அதை நல்லா ஆராய்ஞ்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஏதாவது ஒரு தடங்களோ ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கண்டிப்பாக பிடிபட்டிருக்கும். அதை மீறி நாம செய்யறதுனால தான் நமக்கு இந்த பிரச்சனைகளுக்கு நாமளே காரணமாக இருக்கும். அதனால இன்னைக்கு நம்மளை சுற்றி நடக்கிற ஒரு சில தவறுகளை நமக்கு எப்படி காட்டி கொடுக்கும் சாமி தெய்வம் எப்படி காட்டி கொடுக்கும்னா, நம்ம உடல்ல நம்ம மாற்றம், நம்மளுடைய சமநிலை உடையிறது, அதே சமயம் கனவுகள்ல, அசரீத வாக்குகள்ல, நெருங்கிய நண்பர்கள் உறவுகள் மூலமாக இது போன்ற செயல்கள்ல நம்மளை நம்ம தெய்வம் காக்கும், நமக்கு சொல்லி கொடுக்கும், நம்மளை அதுல இருந்து பாதுகாக்குங்கிறதுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.